வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு வழியாக அமித்ஷாவை சந்திச்சுட்டு எடப்பாடி சென்னை திரும்பியாச்சு. எதிர்பாராத ஒரு சந்திப்பு. இங்கே இருக்கக்கூடிய அதிமுக எம்எல்ஏக்களுக்கே தெரியாது. சட்டசபையில் மு க ஸ்டாலின் அறிவிச்சதுக்கு பின்னாடி தான் எடப்பாடி டெல்லி சென்றிருக்கார் அப்படிங்கிறதே தெரிஞ்சு ரொம்ப இன்னைக்கு அதிமுக தொண்டர்கள், அதிமுக எம்எல்ஏக்கள் எல்லாமே ரொம்ப மிகப்பெரிய மிகப்பெரிய அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. அதிர்ச்சியில் ஒரு பக்கம் இருக்கட்டும், அது இருக்கட்டும். மற்றபடி அவருடைய பேட்டியை பார்க்கின்ற பொழுது கீழே விழுந்தும் மண் ஒட்டாத நிலையில் ஒரு பேட்டி. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நாங்கள் மனு கொடுக்க போனோம், கூட்டணி பற்றி பேச போல. மற்றபடி 650 கோடி ஈரோடு ராமலிங்கம் சம்பந்தப்பட்ட மேட்ருக்காக நாங்கள் அமித்ஷா பார்க்க போல. ஏன்னா தமிழ்நாடு இந்த அளவுக்கு மிக கீழ்த்தரமாக மோசமாக சென்று கொண்டிருக்கிறது. ஆமாம், எங்கே பார்த்தாரும் தெரியல எடப்பாடி. அவருடைய ஆட்சியெல்லாம் எவ்வளவு கேவலமாக இருந்தது அப்படிங்கிறது இந்த தமிழக மக்களுக்கு தெரியும். தூத்துக்குடி துப்பாக்கி சூடில் 13 பேர் இறந்ததுக்கு இவர் சொல்கிறார், எடப்பாடி வீட்டில் உட்காந்துக்கிட்டு எனக்கு டிவியை பார்த்த பின்னாடி தான் அதை தெரியும் அப்படிங்கிறார். ஏன் துப்பாக்கி சூடு ஷூட்டிங் ஆர்டர் கையெழுத்து போட்டிருக்க மாட்டாரா? எப்படியெல்லாம் மிகப்பெரிய ஒரு பொய், ஜமுக்காலத்தில் வடிகட்டிய ஒரு பொய், மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு பொய். அடப்போடா, என்னைக்கு இருந்தாலும் அவனுக்கு ஓட்டை போட்டுருவாங்க அப்படிங்கிற அந்த ஒரு அசால்ட்டு, அந்த அளவுக்கு மக்களை முட்டாளாக்கி வைத்திருக்கக்கூடிய எடப்பாடி இன்னைக்கு சொல்றார், நாங்கள் மனு கொடுக்க போனோமுங்க, வேற ஒன்றும் கிடையாது. ஆமாம், இங்கே அமித்ஷா இங்கே ஓப்பன் பண்ணிட்டார் ஆங்கில டிவி சேனலுக்கு. அது 2026 கட்டாயமாக பாஜக அதிமுக ஆட்சி கட்டாயமாக தமிழகத்தில் அமையும். ஒரு பதிவும் போட்டார். 2026 அதிமுக பாஜக கூட்டணி தமிழகத்தில் ஆட்சி பிடிக்கும், திமுகவை நாங்கள் விரட்டி அடிப்போம் சொல்லிட்டு பதிவும் போட்டார். ஆமாம், இவரை கேட்டதுக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சமயத்தில் இவர் இறங்கினோடனே அடுத்த ஃப்ளைட்டில் செங்கோட்டையன் போயிட்டார். அதான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வைரலான மேட்டராக போயிட்டு இருக்கு. செங்கோட்டையன் போயிட்டார். ஆமாம், நேராக போய் நிர்மலா சீதாராமனை பார்த்து அவங்க வீட்டில் சாப்பிட்டு அங்கிருந்து அமித்ஷாவை பார்க்க போயிருக்கிறார். போனதுக்கு என்ன ரகசியம்? அதாவது எடப்பாடிக்கு இணையானவர் தான் செங்கோட்டையன்.
எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுகவை எவ்வாறு உருவாக்க வேண்டும்? அதாவது எடப்பாடி சந்தித்த வகையில், அமித்ஷாவை சந்தித்த வகையில் இன்னொரு மைனஸும் இங்கே உட்காந்து, நான் வந்து ஓபிஎஸ்ஸை சேர்க்க மாட்டேன், டிடிவியை சேர்க்க மாட்டேன், சசிகலாவை சேர்க்க மாட்டேன், திரும்ப திரும்ப அதை தான் சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து யாரை வந்து நம்ம அங்கே அதிமுக மிகப்பெரிய ஒரு பொதுச் செயலாளராக மற்றபடி அதை வச்சு எப்படி கட்சியை உடைக்கலாம் அப்படிங்கிறப்ப செங்கோட்டையில் வந்து தெரிஞ்சிருக்கிறாரு. உடனே ஃபோனை போட்டு கூப்பிட்டாங்க. எடப்பாடி கீழே இறங்கி அடுத்த ஃப்ளைட்டு செங்கோட்டையன் கிளம்பிட்டார். நிர்மலா சீதாராமன் கான்செப்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து அமித்ஷா போய் பார்த்துருக்காங்க. பார்த்த வகை என்ன முக்கியமான விஷயம்னா இதுதான். அதாவது அந்த 1.5 மணி நேர பேச்சிலையும் எடப்பாடி அமித்ஷா சம்பந்தப்பட்ட சந்திப்பிலையும் கூட எடப்பாடி வந்து கடைசி வரை ஒத்துக்கொள்ளவில்லை அப்படிங்கிற தகவல் இன்னைக்கு வந்திருக்கு. அமித்ஷா சொல்லியிருப்பார் போல இருக்கு, இந்தாப்பா நீ சும்மா போட்டு வரட்ட கௌரவமாக போயிட்டு இருக்காத, 650 கோடி ஈரோடு ராமலிங்கம் மேட்ரு, மற்ற சோ அண்ட் சோ, ஆமாம் ஓம் போ மேலே இருக்கக்கூடிய ஏகப்பட்ட ஊழல் வழக்குகள், மற்றபடி இருக்கக்கூடிய அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் ஊழல் வழக்கு எல்லாத்தையும் தட்டி தூக்கிடுவோம், அதை பற்றி ஒன்றும் கிடையாது, எங்களால் செய்ய முடியாமல் இல்லை, ஒரு மரியாதைக்கே இருந்துகிட்டு இருக்கிறோம், அதனால் எல்லாரும் ஒன்று சேருங்க அப்படின்னு சொல்லியிருப்பார் போல இருக்கு. ஆனால் கடைசி வரை எடப்பாடி ஒரே வார்த்தை சொல்லிட்டாராம், ஓபிஎஸ் நான் சேர்க்கவே மாட்டேன் அப்படின்ட்டாராம். மற்றபடி டிடிவி சசிகலா யாரையுமே சேர்க்க மாட்டேன், ஆமாம் அவர்கள் இல்லாத ஒரு கூட்டணியை நான் ஏற்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு ஒரு வாக்கு கொடுத்து வந்ததாக. ஓபிஎஸும் வேணாம், டிடிவி வேணாம், சசிகலா வேணாம், நம்ம சேர்ந்துக்கலாம், என்னுடைய தலைமையில் அதிமுக, மற்றபடி பாஜக முடிஞ்சு போச்சு, சேர்ந்து போட்டியிடலாம் அப்படிங்கிற கான்செப்ட் ஒப்புக்கொண்டதாக. ஆமாம், இங்கே அங்கே பேச பேச எவ்வளோ ஆர்வம் பாருங்க. ஓபிஎஸ் என்ன பண்ணியிருக்கிறார், இருக்கிற அத்தனை கோயிலுக்கு போய் சிறப்பு பூஜை பண்ணியிருக்கிறார். திருவார்க்காடு, திருவேற்காடு, திருவொற்றியூர் சொல்லி பாடின்னு சொல்லி போட்டு சென்னையில் எத்தனை கோவில் இருக்குது அத்தனை கோயிலுக்கு போய் பூஜை போட்டிருக்கார். அடேங்கப்பா, இவ்வளோ நாளாக சொல்லிக்கிட்டு உட்காந்துருந்த மனுஷன் என்ன இடத்த விட்டு அகலவே இல்லை, நல்லபடியாக போய் சேர்ந்துட்டாருங்க. அதை பற்றி சந்தோஷம். அமித்ஷாவை பார்த்துட்டாரு, நல்ல ஒரு திருப்திகரமான தகவலாக இருக்குன்னு போட்டு கோயில் கோயிலாக இவர் வேண்டுதல் போட்டுட்ருக்கார். இவர் அங்கே என்ன பண்ணியிருக்கிறாரு, ஓபிஎஸ்ஸை சேர்க்க மாட்டேன், டிடிவியை சேர்க்க மாட்டேன், சசிகலாவை சேர்க்க மாட்டேன். அப்புறம் பேட்டு முடிச்சுட்டு என் தலைமையில் உள்ள அதிமுக முடிஞ்சு போச்சு, கட்டாயமாக போட்டியிட வாய்ப்பு இருக்குது, கூட்டணி அமைச்சு போட்டியிடலாம்னு சொல்லி போட்டு சொல்லிட்டு வந்துட்டார்.
மற்றபடி அதுலேயும் ஒரு கருத்து வேறுபாடு. ஆமாம், செங்கோட்டையன் என்ன பொசிஷன்னா எடப்பாடிக்கு ஈக்குவலான ஒரு மனிதர் வந்து அதிமுக செங்கோட்டையன். அதனால் அவரை கூப்பிட்டு வச்சு பேசுறதுக்கு ஏற்பாடு பண்ணி அடுத்த ஃப்ளைட்டில் ஏறி வர சொல்லிட்டாங்க. அவரு கிளம்பி போயிட்டார். ஆமாம், நிர்மலா சீதாராமனை கூட்டிக்கிட்டு அமித்ஷாவை சந்திக்க போயிட்டார். அங்கு போன சமயத்தில் இதே பிரச்சனை. அப்படி இருக்கக்கூடிய சமயம் செங்கோட்டையன் சொல்லியிருப்பார் உங்களுக்கு, அது என்ன சொன்னாலும் எடப்பாடி அப்படிதான் இருக்கிறாரு, என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்ப எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுக எப்படி பாருங்க, ரூட் எப்படி போகுது பாருங்க. எடப்பாடி இல்லாத அதிமுக, எல்லாரோடையும் கூட்டணி சேருவோம், பாஜக இல்லாத ஒரு அதிமுக கூட்டணி அப்படி எடப்பாடி போடாட்டு பார்த்தீங்களா, அது மாதிரி எடப்பாடி இல்லாத அதிமுக அப்படின்னு இன்னைக்கு பாஜக திட்டமிட்டு இருப்பதாக மிகப்பெரிய ஒரு தகவல் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. அப்போ என்ன ஆகுது, எடப்பாடி ஓரம் கட்டிட வேண்டியது இல்லையா, அதிமுக விட்டு வெளியேற்ற வேண்டியது. அப்புறம் இருக்கக்கூடிய செங்கோட்டையன், மற்றபடி ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா என்ன ஒன்றா சேர்ந்து ப்ளஸ் பாஜக முடிஞ்சு போச்சு. தமிழகத்தை வந்து நம்ம அற்புதமாக கூட்டணி அமைச்சு மிகப்பெரிய வெற்றியை காணலாம் அப்படின்னு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு குறுக்கு வழி திட்டத்தை பாஜக செயல்படுத்தி இருக்கிறது. ஏன்னா எடப்பாடி வந்து மனு கொடுக்க போனதா சொன்னார் வெளியே, ஆனால் உள்ள வந்து கூட்டணிக்கு ஒத்துக்கொண்டார். அதில் இந்த கூட்டணியில் ஓபிஎஸ் இருக்கக்கூடாது, டிடிவி இருக்கக்கூடாது, சசிகலா இருக்கக்கூடாது. அதுக்கு வந்து பாஜக ஒத்துக்கவில்லை, அமித்ஷா ஒத்துக்கல. அதனால தான் வந்து செங்கோட்டையன் உடனே வாங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்போ அவரை வைத்து, ஆமாம், அவரை வைத்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு திட்டம். ஆமாம், எடப்பாடி இல்லாத அதிமுக எவ்வாறு உருவாக்க முடியும், செங்கோட்டையை வச்சு உருவாக்கிட்டு உள்ள டிடிவி, ஓபிஎஸ் அவங்க பகுதியில் ஏகப்பட்ட ஆதரவு இருக்கிறார். ராமநாதபுரத்திலே 3 சில்லற ஒரு 3 லட்ச ரூபா, 3 லட்சம் ஓட்டுக்கு மேலே வாங்கினார். டெபாசிட் போயிருந்தாலுமே கூட 3 லட்சம் ஓட்டு வாங்கினாரா இல்லையா ஓபிஎஸ்? மிக அந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயத்தில் சிம்பிளான ஒரு விஷயத்துல தான் வந்து தோல்வி அடையும். அதனால பார்ப்போம் இல்லையா, எடப்பாடி சுத்தமாக கழட்டி விட்டுருப்பா அப்படின்ட்டார் அமித்ஷா. முடிஞ்சு போச்சு. அதோடு அவர் ஓதி விட்டுருங்க, நீ வந்துரு செங்கோட்டையன், உன் தலைமையில் அதிமுக, அவ்வளோதான். செங்கோட்டையன் தலைமையில் அதிமுகங்க. அப்புறம் டிடிவி, ஓபிஎஸ், அது ஆல்ரெடி எல்லாமே பாஜக ஜால்ராக்கள் எல்லாம் உள்ளே வந்துட்டாங்கன்னா வேலை முடிஞ்சுது. எடப்பாடிக்குன்னு தனிப்பட்ட ஒரு பெரிய கூட்டம் அப்படிங்கிறது தனியாக பெருசாலாம் அவன் சொல்லவெல்லாம் முடியாது. மற்றவங்க சேர்ந்தாங்கன்னு வச்சுங்க, இதெல்லாம் ஜுஜுபி. அதே நேரத்தில் காசு கேட்ட வகையில் எடப்பாடி சொல்லிட்டார், என்கிட்ட காசுலாம் கிடையாது, 2026 சட்டமன்றத்தில் அவங்க அவங்க காசை போட்டு தான் போட்டிட்டு சொல்லிட்டாரு. அப்போ ஒரு ரூட்டை கொடுத்துருக்குறாங்க. சசிகலா உள்ளே போட்டு காசெல்லாம் செலவு பண்ண கொடுப்பா, நம்ம ஏன் இது பண்ணிட்டு உட்காந்துருக்க, சசிகலா அந்த அம்மாவே செலவு பண்ணோம். நீ எப்படி அந்த ஜெயலலிதாவை இறந்த சமயத்தில் அந்த இதில் எடப்பாடி எம்எல்ஏக்கெல்லாம் சிறை வைத்திருந்த சமயத்தை நீ எப்படி செலவு பண்ண, அதே மாதிரி இன்றைக்கி காசு இல்லைங்கிற சசிகலா அம்மையார் செலவு பண்ணுவாங்க அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு விஷயத்த சொன்னோன்னா அதுக்கும் ஒத்துக்கலையா. காசும் செலவு பண்ண மாட்டாராம், சசிகலாவும் உள்ளே வைக்க மாட்டார். அப்புறம் எப்படி தான் வெற்றி அடையிறது? பார்த்தான் பாஜக ரைட், எடப்பாடி இல்லாத அதிமுக, செங்கோட்டையன் தலைமையில் அதிமுக உள்ளவா டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா எல்லாத்தையும் வச்சு தனிப்பட்ட முறையில் நம்ம அற்புதமான ஒரு கூட்டி அமைச்சுக்கலாம் அப்படின்னு செங்கோட்டையனை வைத்து நிர்மலா சீதாராமனை வைத்து அமித்ஷா முன்னிலை மிகப்பெரிய ஒரு பேச்சு நடந்து முடிந்திருப்பதாக மிகப்பெரிய ஒரு தகவல். இதெல்லாம் வந்து எடப்பாடிக்கு அதுக்கு போயிருக்கும். இதுக்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு புத்தி வந்து ஞானோதயம் வந்து எடப்பாடி சரிப்பா சரிப்பா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நானே இருந்துக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி ஒரு ஏதோ ஒரு பேச்சு ஓபிஎஸ் சொல்லிட்டார், எனக்கு எந்த பதவியும் வேணாம்ப்பா, திமுகவை தோற்கடிக்கணும், அது ஒன்று தான் என்னுடைய லட்சியம், எனக்கு எந்த ஒரு பதவி வேணாம்னு அன்னைக்கே சொல்லிட்டார். 7-8 மாதத்துக்கு முன்னாலே சொல்லியிருக்கிறார் ஓபிஎஸ். அந்த வகையில் இன்றைக்கி ஸ்ட்ராங்காக இருக்கிறாரா அப்படிங்கிறது தெரியல. இல்லை ஓபிஎஸ் இருப்பாருங்க, அவரை கொஞ்சம் நம்பலாம். பாஜக உடைய அடி வருடியாக இருந்தாலும் ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் சில ஒப்பந்தத்துக்கு கட்டுப்படுவார். எடப்பாடியை போல நம்பிக்கை துரோகம் செய்யாதவர், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அப்படிங்கிறப்ப அவர் கட்டாயமாக பாஜகவுக்கு வளைஞ்சு போவார். எப்போ எனக்கு எதுவும் வேணாம், திமுக வந்து வலிச்சு எறியணும், என்ன சொல்கிறார், எல்லாம் ஒன்று சேருங்க, எனக்கு எந்த பொறுப்பும் வேணாம், அதுக்கு ஒத்துக்குவார் ஓபிஎஸ், அதில் மாற்று கருத்து இல்லை. இது இழுத்துக்கிட்டு இருக்கிறது எடப்பாடி. செங்கோட்டையனை வச்சு பேச்சு ஒரு காயை நவுத்தி போயிட்டு இருக்கிறாங்க. ஆமாம், ஒத்து வந்தால் ஆட்சி எடப்பாடி, இதெல்லாம் கேள்விப்பட்டு, இல்லைன்னா அவ்வளோதான். எடப்பாடி இல்லாத அதிமுக, செங்கோட்டையன் தலைமையில் அதிமுக, பாஜக கூட்டணி 2026 ஜெயிக்க போகிறார்களா அப்படிங்கிறது அன்னைக்கு தெரியும். ஆமாம், பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.